தங்கமயில் இத்தனை நாளா ஏமாத்திட்டு ஹோட்டலுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கிற உண்மையை சரவணன் சொல்லாம விட்டு கடைசியில அந்த ஹோட்டல் மேனேஜர் மூலியமாவே எல்லா உண்மையுமே வந்து பாண்டியனுக்கு தெரிய வந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர தங்கமயில் வந்து ரொம்பவே பத்திரத்தோட தான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா சரவணன் மாமா போய் எல்லா உண்மையுமே வீட்டுல சொல்லியிருப்பாரு. நம்ம வீட்டுக்குள்ள போனதுமே நம்மள எல்லாரும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாங்க. எப்படி என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் தெரியதானே போகுது, அதை நம்ம அப்ப ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வர பிரச்சனையை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியத்தோட தான் தங்கமயில் வந்து வீட்டுக்குள்ள போனாங்க. கரெக்டா சரவணனுமே வந்து தங்கமயில மாட்டி வைக்கிற மாதிரி என்ன தங்கமயில நடந்த உண்மையெல்லாம் எப்ப அப்பா கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே கேட்டுறாரு. உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன உண்மையை மறைச்சிச்சு தங்கமயிலு, என்ன சொல்ல சொல்ற அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுமே வந்துட்டு நம்ம ஹோட்டல்ல வேலை பார்க்குற விஷயத்தை தான் சொல்ல சொல்றாரு போல. சரி வேற வழியில சொல்லிடுவோம்னு சொல்லி தங்கமயிலுமே சொல்லலாம்னு போறாங்க. அப்பதான் சரவணன் வந்து தங்கமயில அந்த உண்மையை சொல்ல விடாம நீங்க எல்லாம் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, தங்கமயிலுக்கும் கோயிலுக்கு போறதுக்கு லீவ் எல்லாம் கிடைச்சிருச்சு, அதுவும் நாலு நாள் அவங்க மேனேஜர் லீவ் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சரவணன் வந்துட்டு தேவையே இல்லாம இவர் வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டாரு. என்னதான் மாமாக்கு நம்ம மேல கோவம் இருந்தாலுமே கடைசி வரைக்கும் நம்மளை போட்டு விடல, நம்ம பேச்சை மதிச்சு எப்படியோ நம்மளை காப்பாத்தி விட்டாருன்னு சொல்லி தங்கமயில் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேலையை முடிச்சு வந்த தங்கமயில் வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறத பார்த்ததுமே இன்னொரு பக்கம் வேலையை முடிச்சு வந்ததுல இருந்து தங்கமயில் வந்து ஒரு மாதிரி பதட்டமா இருக்கிறதையும் தங்கமயில் மேல சம்பந்தமே இல்லாம சரவணன் வந்து கோமா இருக்கிறதையும் சைடா இருந்து மீனா எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால தனியா இருக்கிற தங்கமயில்ட்ட போய் பேசுற மீனா வந்துட்டு உங்களுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இடையில எல்லாமே ஓகே தானா, எதுவும் பிரச்சனையா, வேலையை விட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி டயர்டாவே இருக்கீங்க, ஏன் டென்ஷனா இருக்கீங்க, எதுவும் உங்களுக்கு உள்ள பிரச்சனையா அப்படின்னு சொல்லி மீனாமே கேக்குறாங்க. சரவணன் கிட்டே உண்மையை சொல்லாத தங்கமயில் வந்து மீனா கிட்டே உண்மையா சொல்ல போறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, இன்னைக்கு ஒர்க் நிறைய இருந்துச்சு, அதனால தான் டயர்டா இருக்கு, நாளைக்கு வேற கோயிலுக்கு போனோம், வேகமா எந்திரிச்சு கிளம்பணும், நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட கேள்விக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அங்கிருந்து தங்கமயில் வந்து தப்பிச்சிடறாங்க. சரி சரவணன் மாமா மனசு மாறிட்டாரு, நம்ம மேல இறக்கப்பட்டு நம்மளை மனுஷார் போல அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து ரொம்பவே கான்பிடண்டா தான் போய் சரவணன் கிட்ட பேச போறாங்க. தயவுசெய்து என்கிட்ட இனிமேல் எதுவுமே பேசிடாத, என் ஃப்ரெண்டு முன்னாடி எனக்கு எவ்வளவு அவமானமா போயிருச்சு தெரியுமா, உன் வீட்டுக்காரமா என்ன வேலை பார்க்குதுன்னு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவன் என்கிட்ட கேள்வி கேட்கறான், எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்திருக்கும், உன்னை இத்தனை நாளா நம்பினதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு தானா இது அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து ரொம்பவே கோவமா தங்கமயில பிடிச்சி திட்டிட்டு அவர் பாட்டு பேசாம படுத்து தூங்கிடுறாரு. எப்படியோ ஒரு வழியா அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சாச்சு. நம்ம ஹோட்டல்ல தான் வேலை பார்க்கறங்கிற விஷயத்தை இவர் வந்து வீட்டுல சொல்ல மாட்டாருங்கிற நம்பிக்கையோட தங்கமயிலுமே படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் காலையில எல்லாரோட சேர்ந்து தங்கமயிலுமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கப்பதான் தங்கமயிலுக்கு பதட்டம் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிக்குது. ஏற்கனவே நம்ம நிறைய லீவ் போட்டுட்டோம், மேனேஜர் வந்து இதுக்கப்புறம் லீவே எடுக்க கூடாதுன்னு வேற சொல்லியிருந்தாரு. இப்ப நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நாலு நாள் வேற லீவ் போடணும், அதுக்கப்புறம் கண்டிப்பா நம்மளால அந்த வேலைக்கு போக முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியாம தங்கமயில் வந்து பதட்டமா தான் கோயிலுக்கே கிளம்பி போறாங்க. சரவணனுமே வந்துட்டு விருப்பமே இல்லாத தங்கமயில வலுக்கட்டாயமா தான் அவங்க கூட கோயிலுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ரொம்ப நேரம் ஆயுமே ஹோட்டலுக்கு தங்கமயில் வராதால மேனேஜர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. தங்கமயிலுக்கு போன் பண்ணா தங்கமயில் வந்து போன் எடுக்க மாட்டாங்க. இதனால தங்கமயில் கூட வேலை பார்க்கறவங்கள்ட்ட தங்கமயிலோட வீட்டு அட்ரஸ் வாங்கிக்கிறாரு. இந்த தங்கமயிலுக்கு நம்ம எவ்வளவு நாள் தான் லீவ் கொடுக்கறது, இப்படியே ஒவ்வொரு நாளும் லீவ் போட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அதோட வேலையை சேர்த்து நம்மளா பாத்துக்கிட்டு இருக்க முடியும். இன்னையோட அந்த தங்கமயிலோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லி மேனேஜருமே வந்து இங்க பாண்டியன் வீட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. மேனேஜர் வந்து அந்த அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அட்ரஸ் வந்து பாண்டியன் வீடுங்கிறது அவருக்குமே தெரியுது. மேனேஜர் பார்த்த செந்திலுமே வந்துட்டு நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இல்ல இந்த தெருல இருந்து தான் ஒரு பொண்ணு எங்க கடைக்கு வேலைக்கு வந்துகிட்டு இருந்துச்சு, சொல்லாம கொள்ளாம அடிக்கடி லீவ் போட்டுக்கிட்டே இருந்துச்சு, கடைசியில இன்னைக்கு பார்த்தோன்னா நான் போன் பண்ணா போனே எடுக்கல, கடைக்கு வேலைக்கு வரல, அதான் என்னன்னு சொல்லி விசாரிச்சு போலான்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த தெருல இருந்து யாரும் ஹோட்டல் வேலைக்கெல்லாம் வரலையே அப்படின்னு சொல்லி செந்தில் பாண்டியன் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த அட்ரஸ் தான் கொடுத்திருந்தாங்க, பொண்ணு பேர் தங்கமயில் தான் அப்படி சொல்லிட்டு மேனேஜர் சொன்னதுமே பாண்டியன் வீட்டுல இருக்க ஒட்டுமொத்த ஆளுமே சாக்காய் நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் சரவணனுமே வீட்டை விட்டு வெளியே வராரு.
மேனேஜரை பார்த்ததுமே சரவணனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. நம்ம உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி மேனேஜர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு போல. எப்படியோ ஒரு வழியா தங்கமயில் பத்தின உண்மை அப்பாவுக்கு தெரிஞ்சா போதும்னு சொல்லி சரவணனுமே அமைதியா தான் நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரொம்பவே டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்துட்டு, ஏன்டா சரவணன் அந்த மேனேஜர் சொல்றதெல்லாம் உண்மைதானா? தங்கமயில் இத்தனை நாள் அப்ப ஹோட்டலுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கான்னு சொல்லி பாண்டியனுமே கத்திக்கிட்டு இருக்காரு. எனக்கே இந்த உண்மை நேத்து தான்ப்பா தெரிய வந்துச்சு. நேத்து அந்த கடைக்கு சாப்பிட போனப்ப தான் தங்கமயில் அங்க பார்த்தேன். உடனே இந்த விஷயத்தை வீட்டுல சொன்னா பிரச்சனை ரொம்பவே பெருசாகும். ஏற்கனவே அரசு விஷயத்துல நீங்க ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, அதுல இந்த விஷயத்தையும் சொல்லி உங்க மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு சொல்லி தான் நான் எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே வந்து தங்கமயில போட்டு விட்டு அமைதியா நின்னாரு. இந்த தங்கமயில் கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் தங்கமயில வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே வந்து தங்கமயிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த மேனேஜரே வந்து தங்கமயில் பத்தின உண்மையை பாண்டியன் கிட்ட சொல்லி இந்த பாண்டியன் கோமதி கிட்டே மாட்டிக்கிட்டு தங்கமயில் முழிக்கிறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.